It's about சினிமாவில் எந்த அப்படின்னு நினச்சி பார்க்க பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு வந்து உள்ளே வந்திருக்காரு, போன சீசனோட கண்டஸ்டன்ட். ஸோ இப்போ வந்து விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவுக்கிட்ட தனியாக கூட்டிகிட்டு போய் ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணார். ஸோ ஃபர்ஸ்ட்டு அவர் சொன்ன ஒரு விஷயம், பயங்கரமாக இந்த சீசனில் வந்து நீ ப்ளே பண்ணிகிட்ருக்க, ஸோ செம்ம ராவாக ரியலாக நீ இருக்க இந்த சீசனில். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெஸ்ட்டு பிளேயராக தெரிகிற, என்னவோட நீ வந்து ஒரு பெஸ்ட்டு பிளேயராக வந்து எனக்கு தெரிகிற, நான்லாம் வந்து பக்கத்துலேயே வர முடியாது அந்தளவுக்கு வந்து நீ வேறு லெவலில் இந்த கேமை வந்து ப்ளே பண்ணிகிட்ருக்க. நீ இந்த வீட்டுக்குள்ளே வரும்போது ஒரு ட்ரீம் பண்ணிட்டு வந்தல்ல, இந்த மாதிரி உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உனக்கு வந்து வெளியே வந்து கிடச்சிட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி டாஸ்கில் வந்து நீ விளையாடல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கல, ஆக்சுவலாக இந்த ஒரு வீட்டில் டாஸ்க்கெல்லாம் மேட்டரே கிடையாது, டாஸ்க்கு பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா நீ வந்து இந்த வீட்டில் ஒன்று பண்ணுற பார்த்தியா, அதுதான் வந்து உனக்கு பெரிய ப்ளஸ்ஸு. நீ அதை தெரிஞ்சு பண்ணுறியா இல்லை தெரியாமல் பண்ணுறியான்னு தெரியல, பட் அது வந்து உனக்கு ரொம்ப பாசிட்டிவாக வந்து இருக்குது. எல்லாருமே செம ஹாப்பி, வீட்டில் எல்லாருமே வந்து நாங்களும் வந்து செம ஹாப்பி நீ பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் உன்னை பின்னாடி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி உங்கள் வீட்டில் வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டு போனாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயமும் இல்லை. ஸோ நீ வந்து ஃபீல் பண்ணாத, நீ பின்னாடி பேசுனதை வந்து ஜஸ்ட்டு நீ வெண்ட் அவுட் பண்ணுற, உனக்கு நடந்த விஷயத்த வெண்ட் அவுட் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னது பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வெளியே சௌந்தர்யா ஆர்மியில் நானும் ஒரு ஆள் உனக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து விஷ்ணு சொல்லிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா நீ வந்து ஒரு பர்சனலாக ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ணல அன்றைக்கி நைட்டு, அதாவது அந்த ஆடிஷன் நடக்கும்போது அவங்களுக்கு நடந்த ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணாங்க. அதை ஷேர் பண்ணிவிட்டு பயங்கரமாக படுத்துட்டு அழுதுட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ அந்த ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயம் பண்ணாத, பார்க்குறதுக்கு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீ அதை வெளிப்படுத்து, பட் அது எங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி என்னடா இது அப்படிங்கிற மாதிரி கஷ்டமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி இப்போது வந்து விஷ்ணு வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ ஃபார் இதுதான் வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணாங்க. ஸோ ஃபர்தராக என்ன நடக்குது அப்படிங்கிறத அப்டேட் பண்ணலாம். இன்னும் வந்து அந்த ஒரு ப்ரொப்போசல் சீன் வந்து ஸ்டார்ட் ஆகலை. ஸோ இவங்க உள்ளே வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அன்ஷிதாவும் விஷாலும் வந்து உள்ளே போய் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தான் வந்து இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அன்ஷிதா வந்து காதில் சொல்லிட்டு போனாங்க. உடனே சௌந்தர்யா வந்து ஐயோ எனக்கு பயமாக இருக்கே ப்ரொப்போஸ் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அந்த ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது. ஸோ என்ன ஆகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.